Hi friends, welcome back to Sana Tamil. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பவர்ஃபுல்லான நல்ல எஃபெக்டிவான ஒரு ஹேர் மாஸ்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயத்தை முதல் நாள் இரவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கும்போது அதில் நம்ம வந்து வெங்காயத்தோலையும் நம்ம வந்து சேர்த்துப்போம். வெங்காயத்தோலை நல்லா பிழிஞ்சு தூர போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை மட்டும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துப்போம். வெந்தயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நமக்கு வந்து அயர்ன் அண்ட் ப்ரோட்டீன் இருக்குது. அதனால நமக்கு வந்து ஹேர் லாஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். அடுத்தது நான் எடுத்துக்கிட்டது வந்து செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும். இது ரெண்டுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி இருக்குது. நம்மளோட ஹேர் ஃபாலிகுல்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கேல்ப்பை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும். நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை அரைக்கிறதுக்காக நம்ம வெந்தய தண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த வெங்காய தோலோட தண்ணி, அதை வந்து நம்ம சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இது வந்து வேறு ஒரு கிண்ணத்தில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் செம்பருத்தி இலையும் பூவையும் சேர்த்து நான் வந்து அரைக்க போகிறேன். இது கூட இன்னொன்று முக்கியமான பொருள் வந்து நான் சேர்க்க போகிறேன். ஏன்னா அதுதான் நம்மளோட முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்கு தான். எக்கில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ் ஏ, இ, பயோட்டின்னு சொல்லிட்டு நிறைய நியூட்ரியன்ஸ் வந்து இருக்குது. இது வந்து நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எக்கு தான் நம்ம முடி வளர்ச்சியை கொடுக்கறதுல முக்கியமான பங்கு. அதனால வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம வந்து அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நம்மளோட ஹேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ்னால் தேவைப்படுது. அது வந்து இந்த எக்கில் தான் இருக்குது. அதனால இந்த எக்கை நீங்கள் டைரெக்டாக அந்த ரூட்டில் அப்ளை பண்ணும்போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே முடியோட வளர்ச்சி வந்து கொடுக்குது. இப்போ வாங்க நம்ம வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணோட ஹேருக்கு தான் அப்ளை பண்ணுறேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆயிடுச்சு. நான் எந்த ஒரு ஹேர் மாஸ்க்குமே யூஸ் பண்ணலை. 2 மாதத்துக்கு அப்புறம் நான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஹேர் மாஸ்க் என்னன்னு பார்த்திங்கன்னா அது இதுதான். ஏன்னா எப்போவுமே நான் வந்து இந்த ஒரு ஹேர் மாஸ்க் இந்த இன்க்ரீடியன்ஸ்னால் சேர்த்து அப்ளை பண்ணால் இதுதான் பெஸ்ட்டுன்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா ப்ராப்ளமும் இந்த ஹேர் மாஸ்க்குள்ளே வந்து கிளியர் ஆகும். ஸோ 2 மாதத்துக்கு அப்புறம் நான் அப்ளை பண்ணுறதுனால நான் இந்த ஹேர் மாஸ்க் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன்.
ஹேர் ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நல்லா ஜென்டிலாக மசாஜ் பண்ணி விடுங்க. ஸ்ப்ளிட்டன்ஸ் இருக்கிறவங்க, க்ரே ஹேர் இருக்குன்னு சொல்கிறவங்க இந்த ஹேர் பேக்கை வந்து ட்ரை பண்ணலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாமே வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். ஏன்னா இவளுக்கு வந்து ஒரு பவுல் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் லாங் ஹேருக்கு. அதனால் எல்லாமே அப்ளை பண்ணிட்டேன். நல்லா மசாஜும் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து நம்ம வந்து ஒரு பன் போட்டுடலாம். என் பொண்ணோட ஹேருக்கு பன்னு போடுறது தான் எனக்கு பெரிய கஷ்டம். அது அவளுக்கு ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால அந்த பன்னு போடுறதுக்குள்ளே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான், ஒரு அடியாக போட்டு முடிச்சாச்சு. இந்த மாஸ்க் வந்து அப்படியே நீங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சுக்கோங்க. நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி நல்லா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய பொண்ணோட ஹேர் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி நல்ல நீளமாக, நல்ல ஸ்ட்ராங்கான, நல்ல திக்கான ஹேர் வேணும்னா நீங்களும் இந்த ஹேர் மாஸ்க்கை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் உங்களோட ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்கள். உங்களை நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.